நாம் பிறக்கும் போதே கர்மாவை அனுபவிச்சு ஆகணுங்கிறதுக்காகத்தான் கடவுளே ஒரு கட்டத்தை தள்ளி வச்சிருக்காரு. அந்த காலத்தில் குளிகை காலத்தில் எது செஞ்சாலும் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இறப்பு சம்மந்தப்பட்டதையுமே அந்த குளிகை நேரத்தில் எடுத்தாங்கன்னா அந்த வீட்டில் இன்னொரு பிரேதங்கள் உருவாகுங்கிறக்காகத்தான் அந்த மாந்தி யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவருடைய தாத்தா பாட்டி அவங்க முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் யாரோ ஒருத்தர் மனநிலை சரியில்லாமல் காணாமல் போய் இறந்துருப்பாங்க. இந்த மாந்தி அவங்கள போட்டு அமுத்தி நெகட்டிவை மட்டும் யோசித்து அந்த தன்மையை அறிஞ்சு அவங்க பெருசாக வளர விடாது. எங்களோட திறமை இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, எங்கள் எங்களோட முன்னோர்கள் நிறையா சொத்து சம்பாரித்து வச்சுருக்காங்க. ஆனால் என்னால் தனிப்பட்ட முறையில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியல. யாருக்கு லக்கணத்தில் மாந்தி பிரேத தோஷம் இருக்குதோ அவங்க வந்து ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணுனா அந்த கர்ம நிவர்த்தி ஆயிரும். அந்த கோவிலில் நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து விஸ்வாமித்திர ராமர் தலையில் ஊற்றுனோடனே ராமருக்கே பிரேத தோஷம் நிவர்த்தியாச்சு. அதனால லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க விஸ்வாமித்திர கோயிலில் ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் மாந்தி பிரேத தோஷம் நிவர்த்தியாகும்.
வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. கோடானு கோடி valluvar vakku யூடியூப் சேனலின் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். பொதுவாகவே ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறது ரெண்டுங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா ராசி, இன்னொன்னு நட்சத்திரம். அவ்வளவுதானா? இல்லைங்க, அதையும் கடந்து மூன்றாவதாக மிகவும் முக்கியமான மையப்புள்ளி ஒன்று இருக்கிறது. அதுதான் லக்னம். லக்னம் ஸ்ட்ராங்கா இருந்தாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கை செழிக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லக்னத்துல மாந்தி வந்து உட்கார்ந்துட்டாருன்னா வாழ்க்கையே போச்சுப்பா அப்படின்னு பயப்படுறாங்களே, இந்த பயம் தேவைதானா? இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் தோன்றிய பொக்கிஷம், ஆதிகால பரிகார செம்மல், பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் திரு subam marimuthu ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்காரு. வாங்க நேயர்களே, அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க வந்து ஆதிகால பரிகார செம்மல் இல்லைங்களா? அதனால எங்களுடைய பயத்தை போக்கக்கூடிய அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னாக்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ராசி நட்சத்திரத்தை கடந்து லக்னமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமாங்கம்மா.
ஆனா அப்படி இருக்கக்கூடிய அந்த லக்னத்துல சப்போஸ் மாந்தி பகவான் வந்து உட்கார்ந்துட்டாருன்னா வாழ்க்கையே போச்சுப்பா அப்படின்னு எங்களை மிரட்டுறாங்களே, இதற்கு நீங்க தாங்க ஐயா ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். இப்போ லக்கணத்தில் மாந்தி இல்லைங்களா? அதாவது சூரியனுடைய மகன் சனி, சனி பகவானுடைய கிரகம்தான் மாந்தி. இந்த மாந்திங்கிறது அப்போ எப் இப்போ இங்கே சூரியன் அப்புறம் சனி அப்புறம் மாந்தினா அப்போ சூரியனுக்கு பேரன் தானே,
ஆ, ஆமாங்க ஐயா.
கரெக்டு தானுங்கம்மா? அப்பா மகன் பேரன். சூரியனுடைய மகன் சனின்ட்டா இப்போ சனியோட மகன் வந்து மாந்தி. அப்போ சூரியனுக்கு மாந்தி பேரன் தானேங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா. ஆமா.
அப்போது இந்த மாந்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஜோதிடம் வந்து கணிக்கும் போதே இப்போ பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குது இல்லைங்களா? ஒம்பது கிரகம் இருக்குது. அதுபோக லக்கணம் ஒரு கிரகம் பத்து, மாந்தி ஒரு கிரகம் பதினொன்று. இன்னும் ஒரு கிரகம் இருந்துருந்துச்சுன்னா பன்னெண்டு கட்டத்துக்கு பன்னெண்டு சரியாக போயிருக்கும். அப்போ அந்த பன்னெண்டுக்கு ஒரு கட்டம் எப்போவுமே காலியாக தானே இருக்குங்க.
ஆமா.
அப்போ இதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் பிறக்கும் போதே கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறக்காகத்தான் கடவுளே ஒரு கட்டத்தை தள்ளி வச்சுருக்காரு.
ஓ, சரிங்க ஐயா.
என்னங்கம்மா, பதினோரு வரைக்கும் வந்துருச்சுங்க. அந்த ஒரு கட்டம் இல்லைங்கும் போது எல்லாம் ஓடி சுற்றி வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த இடத்துல தான் ஒரு கர்மா ஒளிஞ்சிருக்கும். அதனால தான் பன்னெண்டு ராசியில் பதினோரு கிரகத்தை அந்த காலத்தில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மாந்தி மாந்திங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஜனனத்துக்கு சூரியன் தேவை, மரணத்துக்கு மாந்தி தேவை. அதனால தான் குளிகை காலத்தில் ஒரு பிரேதத்தை எடுக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ஆ.
குளிகை குளிகை காலத்தில் ஒரு காரியத்தை செஞ்சால் அந்த குளிகன் அப்படிங்கிறத மாந்திங்க. பேர் அந்த காலத்தில் குளிகன். இந்த குளிகனுக்கு பேர் தான் மாந்தி. அந்த காலத்தில் குளிகை காலத்தில் எது செஞ்சாலும் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இறப்பு சம்மந்தப்பட்டதையுமே அந்த குளிகை நேரத்தில் எடுத்தாங்கன்னா அந்த வீட்டில் இன்னொரு பிரேதங்கள் உருவாகுங்கிறக்காகத்தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, குளிகை காலத்தில் எடுக்காதீங்க அப்படின்னு கொஞ்சம் பார்த்து எடுங்கன்னு ஜோசியர்கிட்ட வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் அப்போ நம்ம லக்கணத்தில் மாந்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு அந்த பிரேத தோஷம் இருக்குது.
பிரேத தோஷம்னா என்னங்க ஐயா?
அதாவது பிரேத தோஷம்னா யாருடைய வீட்டில் எந்த ஜாதகத்தில் லக்கணத்தில் மாந்தி இருக்கோ அந்த மாந்தி யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவருடைய தாத்தா பாட்டி அவங்க முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் யாரோ ஒருத்தர் மனநிலை சரியில்லாமல் காணாமல் போய் இறந்துருப்பாங்க.
ஓ.
அந்த காணாமல் போய் இறந்துட்டாங்கன்னா அந்த யாரோ எடுத்து ஏதோ ஒரு மகராசர் இப்படி இறந்துட்டாரு, இதை எடுத்து நம்ம அடக்கம் பண்ணிடலான்னு சொல்லி இறக்கத்தோடு அவங்க அதை செஞ்சுருவாங்க. ஆனால் ஆன்மாவுக்கு அழிவில்லை.
அது திரும்பி என்ன ஆகுன்னா, அந்த ஆன்மா திரும்பி யாருடைய ரிலேட்டிவோ அவங்க வம்சத்திலேயே அது சுற்றிட்டு இருந்து அந்த கரு என்னைக்கு உருவாகுதோ அப்போ இந்த மாந்தி உருவாகி பிறக்கும்போது லக்கணத்திலேயே பிறந்து, நான் தான் அந்த ஆன்மா, என்னை எப்போ சாந்தப்படுத்துறீங்களோ அது வரைக்கும் உங்கள் லக்கணத்திலேயே மாந்தி தோஷத்தோடவே தான் நான் பிறப்பேன்னு சொல்லி அவங்க வம்சத்தில் அந்த மாந்தி தோசை லக்கணத்தில் வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓ.
அதுக்கு தான் குளிகை நின்ன வீடு குட்டிச்சவர்னு சொன்னாங்க அந்த காலத்தில் முன்னோர்கள். குளிகை நின்ன வீடு குட்டிச்சவருன்னா அப்போ ஜாதகரே லக்னம்தான். நம்ம மேலே போய் அந்த அந்த மாந்தி உட்காந்துருச்சுன்னா நம்ம அந்த நெகட்டிவ் தாட்டவே அனுபவித்து அனுபவித்து காலம் ரொம்ப காலம் ஆயிருங்க. அப்போ அந்த காலத்தில் நம்ம எப்போ நம்ம முன்னுக்கு வர முடியுங்க? நீங்கள் அவங்களுடைய முகத்தை மட்டும் பாருங்கள். மாந்தின்னா இறப்புன்னு சொல்லிட்டோம், பிரேத தோஷம்ன்ட்டோம். அந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா முகம் நல்லா பிறக்கும்போது நல்லா இருக்கும். அவங்க கொஞ்ச நாள் தலையெடுக்க எடுக்க எடுக்க அவங்க முகமெல்லாம் கருப்பாயிருங்க. இந்த பிரேத தோஷம் ஏன்னா லக்கணம் தான் முகம். இந்த நெகட்டிவான கர்மம் இருக்கிறனால ஃபஸ்ட்டு இந்த முகத்தை கெடுத்துரும். அவங்களுடைய முகம் வந்து இது நானா இது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு தாட் இருக்குங்க. ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு அந்த காலையில் எந்திரிச்சு உட்காந்தோடனே இந்த பாசிட்டிவாக நினைக்கிற திங்கிங் வந்து வராது. இந்த மாந்தி அவங்கள போட்டு அமுத்தி நெகட்டிவை மட்டும் யோசித்து அந்த தன்மையை அறிஞ்சு அவங்க பெருசாக வளர விடாது. அப்போ இதுக்கு இந்த மாந்தி வந்து லக்கணத்தில் போய் உட்காந்துரும். அப்போ அந்த பிரேத தோஷம் இருக்கிறனால அவங்க உடம்புல அந்த நெகட்டிவ் தாட் இருக்குது. இதனால தான் ஒரு ஜாதகத்தில் நல்ல திசை நடக்குதுங்க. அது ஏன் எனக்கு நல்ல திசை நடக்குதுன்னு சொல்கிறீங்க? ஜாதகத்தில் எல்லா கிரகமும் நல்லா இருக்குதுங்கிறீங்க, ஏன் என்னால் மட்டும் நல்லா பெருசாக வளர முடியல?
ஆ, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி ஐயா இது.
ஆமாங்க, எங்களோட திறமை இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, எங்கள் எங்களோட முன்னோர்கள் நிறையா சொத்து சம்பாரித்து வச்சுருக்காங்க. ஆனால் என்னால் தனிப்பட்ட முறையில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியல. எனக்குள்ள அந்த ஆதங்கம் இருக்குது. எனக்கான படித்தவர் அவர் கல்யாணம் பண்ணிட்டார், குழந்தை பெற்றுட்டாரு, தொழில் பண்ணி இன்றைக்கி ஸ்டாராக இருக்கார். ஆனால் நான் அப்படியே தான் இருக்கேன். இப்படியெல்லாம் ஒரு விதி விளக்கங்கள் வந்து அவங்க கொடுப்பாங்க. அப்போ அப்படி கொடுக்கும்போது அந்த மாந்தி வந்து அந்த லக்கணத்துக்குள்ளே போட்டு அமுத்தி உட்கார்ந்ததுனால அவரை எந்திரிக்க விடாமல் அமுத்தி போடும். இது ரொம்ப காலமாக இது போராடமாக பல வருஷமாக இந்த மாந்தி தோஷம் நிறையா குடும்பத்துக்குள்ளே அது இருக்குதுங்க. நம்ம இந்த மாந்தியுடைய கணிதம் ஆதி காலத்தில் எல்லாம் பண்ணி வச்சாச்சு. அதை எடுத்து அவங்களுக்கு சொல்லி அதை வந்து அதுக்கு உண்டான நிவர்த்தி பண்ணிட்டாங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு போயிடுவாங்க.
ஏன்னா ஆதிகார ஆதிகால பரிகாரத்துல வந்து நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமே வந்து செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லணும் ஐயா. அதற்கு உரித்தான ஒரு சிறு எடுத்துக்காட்டு தான் இந்த புத்தகம்.
ஆ
புத்தகம் அல்ல, பொக்கிஷம் பாகம் இரண்டும் ரெடி ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா ஐயா?
ஆமாங்கம்மா, அது ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆதிகால பரிகாரங்கள் குறித்த ஒரு பொக்கிஷம் இது.
இப்போ நம்ம பேச ஆமாங்கம்மா, இப்போ நம்ம பேசுறது எல்லாமே புத்தகமாக வடிக்கிறதாங்க.
நீங்க அதற்கான விளக்கம் கொடுக்கணும் ஐயா. ஆ
நம்ம கடவுள் கொடுத்த ஞானத்தில் என்னெல்லாம் நமக்கு இந்த உலகத்துக்கு கொடுக்கணுமோ அதை எல்லாத்தையும் எழுத்து வடிவத்தில் அது பாகம் போயிட்டுருக்குதுங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு எங்களுக்காகவே நீங்க கொடுத்திருக்கீங்க ஐயா இது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாங்கம்மா, ஆமாங்க.
ஐயா நீங்க சொல்லுங்க, இப்ப லக்னத்துல மாந்தி வந்துருச்சு, வாழ்க்கையில எழுந்திருக்கவே முடியல, நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. இதற்கு உங்களுடைய ஆதிகால பரிகார முறையில தீர்வுகள் இருக்கா?
ஆ கண்டிப்பாங்கம்மா.
எழுப்பி நிமிர முடியுமா?
இதில் நிறைய பேர்த்துக்கு நான் ஜோதிடம் சொல்லி அந்த அவங்களுடைய கண்ணார அவங்களுடைய முக மாற்றத்தையும் கூட அது பார்க்குற அளவுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் வச்சுருக்கேங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு லக்கணத்தில் மாந்தி பிரேத தோஷம் இருக்குதோ அவங்க வந்து ஒரு ஆதரவற்ற பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணுனா அந்த கர்ம நிவர்த்தி ஆயிரும். எப்படிங்கம்மா? ஏன்னா இவங்க வந்து காணாமல் போய் இறந்தவருக்கு ஆதரவற்றவங்கன்னு சொல்லி யாரோ அடக்கம் பண்ணாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அதுக்கு பதிலாக நம்ம ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் காவல்துறை அதிகாரி வச்சு முறையாக ட்ரஸ்ட் எடுத்து அடக்கம் பண்ணுவாங்க. அவங்களோட இவங்க கூட போய் ஒரு கோடி துணி ஒரு மாலை வாங்கி போட்டு, கடவுளே என்னுடைய முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் இப்படி காணாமல் இறந்துட்டாங்க, அதோட ஆத்மா சாவை எங்கள் வம்சாவளி வம்சாவளியாக வருது, அந்த முன்னோர்கள் இறந்தவங்களுடைய பேர் ஊர் தெரியல, அதனால இந்த ஆதரவற்ற பிரேதம் எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தரை நான் நினச்சி நான் அந்த பிரேதத்துக்கு நான் என்ன ஈமகாரியம் செய்யணுமோ நான் எல்லாமே செய்யறேன்னு சொல்லி அந்த ட்ரஸ்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து அந்த அந்த பிரேதத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு என்ன பைசாவோ இவங்க சம்பாரிச்சதில் அதை கொடுத்து அதை அடக்கம் பண்ணி அதுக்கு ஒரு கொண்டு போய் ஒரு பதினாறு நாளுக்கு அப்புறம் ஒரு திதி தர்ப்பணம் கொடுத்து ஒரு தர்ம பிண்டம்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இதுவும் மோட்சத்துக்கு போயிருங்க. அந்த ஆதரவற்றது ஆன்மா துடிச்சிட்டு இருந்தது இல்லைங்களா, அவங்களும் மோட்சத்துக்கு போயிடுவாங்க. அப்போ தான் இவங்க லக்கணத்தில் இருந்து மாந்தி ரிலீஸ் ஆகுங்க.
அருமை ஐயா.
ஆ
அதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு உங்ககிட்ட வந்தாக்க இந்த பூஜை பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இவ்வளவு செலவாகும் அப்படின்னு எங்க எல்லாரையும் பிடிச்சி இழுத்து விடாம ரொம்ப சிம்பிளா முள்ள முள்ளால தான் எடுக்கணும், வைரத்தை வைரத்தை கொண்டு தான் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, அதற்கு உரித்தான ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும் அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
ம் ம் ஆமாங்கம்மா.
ஹேட்ஸ் ஆஃப் ஐயா, அற்புதமான ஒரு விளக்கம் நிஜமாவே நீங்க கொடுத்திருக்கீங்க.
<laughs> ஆமாம் ஆமாங்க.
ஒரே ஒரு சின்ன சந்தேகம் என்ன தோணுதுன்னா ஐயா, இப்போ வந்து லக்னத்துல ஜாதகத்துல லக்னத்துல மாந்தின்னு போட்டிருக்கு. இப்போ இந்த பரிகாரம் செஞ்சாது நாங்க வேற ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு எங்க ஜாதகத்தை காமிக்கிறோம்னாக்கா அப்பவும் லக்னத்துல மாந்தி அப்படிங்கிறது இருக்கத்தானே செய்யும் ஐயா.
ம் கண்டிப்பா.
அப்ப அது என்ன எப்படி மாறும்?
அது நல்ல கேள்விங்கம்மா. இப்போ ஜாதக கட்டத்தில் இருக்கிறத ஆராய்ச்சி பண்ணித்தான் ஒரு பரிகாரமே ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செஞ்சிட்டாலும் கூட ஜாதக கட்டத்தில் ஃபிக்ஸ் பண்ணுனது எழுதுனது எழுதுனது தான், அது மாற போகிறதில்ல. ஆனால் அந்த ஜாதகத்தில் வந்து இன்னொரு பக்கத்தில் நம்ம என்ன எழுதி வைக்கலான்னா, இப்போ ஒரு மாந்தி தோஷம் இருக்குது, நான் பிரேத தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு ஜோ ஒரு ஜோசியருடைய சொல் பேச்சு கேட்டு நான் அந்த ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ணி அந்த ஆத்மா சாந்தி பூஜை பண்ணிட்டேன்னு சொல்லி நீங்கள் மறுபக்கத்தில் எழுதி வச்சீங்கன்னா, அவர் ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டுட்டு போய் காட்டும்போது இதுக்கு பிரேத தோஷத்துக்கு நீங்கள் பிரேத அடக்கம் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி அவர் சொல்லாததுக்கு முன்னாடியே நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதி வச்சுருந்தீங்கன்னா இதை பார்த்து அவங்க ஏற்கனவே செய்துட்டாங்கன்னு மற்ற பலனை அவர் கரெக்டாக சொல்லுவார். நம்ம எழுதாமல் விடுறதுனால தானே அந்த ப்ராப்ளம் இல்லைங்க.
அருமை ஐயா, அருமை. அதே மாதிரி வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும் ஜோதிடர் நம்ம தேடியே போறோம் இல்லைங்களா?
ம் ஆ
பிரச்சனையே இருக்காது. இந்த பரிகாரம் நீங்க சொல்லக்கூடிய அந்த பாரம்பரிய அற்புதமான பரிகாரம் பண்ணி முடிச்சுட்டாக்கா வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காது.
ஆமாம். ம் ஆ
அப்புறம் நாங்க எதுக்கு ஜோதிடர் தேடி போக போறோம் இல்லைங்களா? அதுவும் ஒரு கேள்வி.
ஆமாங்கம்மா. உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை, அதானே?
அருமை ஐயா, அருமை. கர்ஜனை மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
ஆமாங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கே அர்ச்சனை இல்லை, அதுதானே?
அர்ச்சனை கிடையாது.
அப்போது இந்த மாந்தி தோஷத்தை உண்மையாலுமே நீங்கள் ஆத்மாவை எடுத்து அடக்கம் பண்ணி அந்த ஆத்மா மோட்சத்துக்கு போயிருச்சுன்னா இந்த பரிகாரம் பண்ணுனது வந்து எப்போ தெரிஞ்சுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு அவருடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவருக்கு பிறக்கிற குழந்தைக்கு லக்கணத்தில் மாந்தி தோசை வராதுங்க. என்னங்கம்மா?
அருமை ஐயா, அருமை.
ஆ ஏன்னா இவங்க இந்த தலைமுறையில் செஞ்சுட்டா அடுத்த தலைமுறைக்கு இந்த மாந்தி கட்டாயிரு. அப்போ அந்த மாந்தி தோசை வராது. அப்போ அவங்களுக்கு அவங்க காலத்திலேயே குழந்தைகளுக்கு போகக்கூடாது. குழந்தைகள் பிறந்து அதுக்கு படித்து அது கல்யாணம் வச்சு அதுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு இந்த ஆத்மா தோஷம் வரக்கூடாதுங்கிறது தான் ஒரு ஆத்மாவை எடுத்து அடக்கம் பண்ணுறதுங்க. அதனால தான் அந்த மாந்தி தோஷங்கிறது ஒரு விஷயம். அதுக்கு ஒரு கோவில் வச்சுருக்கிறேங்க.
ஓ, எந்த கோவில் ஐயா?
இந்த மாந்தி தோஷத்துக்குன்னே ஒரு கோவில் வச்சுருக்கேன்.
ஆ,
திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். விஸ்வாமுத்தர்னா ராம் தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ த தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லாதனால விஸ்வாமித்திரர் வந்து அந்த வீட்டுக்கு குடும்ப ஜோசியராக இருந்திருக்காருங்க. ஒரு நாட்டுக்கே அரசனாக வாழ்ந்தவர். ஆன்மீகம் அவருக்கு பற்று ரொம்ப பிடிச்சு போய் தசரத மகாராஜாவுக்கு ஜாதகம் பார்த்து தசரத மகாராஜா கிட்ட சொல்லியிருக்காரு, உங்களுக்கு புத்திர தோஷம் கிடையாது, புத்திர யாகம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் புத்திரன் கிடைக்கும்னு அவர் வந்து விஸ்வாமித்திரர் வாக்கு கொடுக்குறாரு. அப்போ உடனே தசரத மகாராஜா அந்த யாகத்துக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கிறார். அப்போ உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த யாகம் செய்து முடிச்சோன்னையுமே ராமர் பிறக்கிறாருங்க. அந்த ராமர் பிறந்து ராமருக்கு வளர்ந்து ஆளாகி பெருசாகி விஸ்வாமித்திரர் தான் வந்து ராமருக்கும் சீதாதேவிக்கும் திருமணம் கோலம் பண்ணி வைக்கிறாங்க. எல்லாம் பண்ணி வச்சு எல்லாம் நல்ல மனங்கோலமாக வாழ்ந்து நாட்டை அரசாள்றாரு. ஆனால் விஸ்வாமித்திரருடைய சங்கல்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா சித்தர்களும் ஒரு வித்தியாசமான சங்கல்பம் எடுத்திருப்பாங்க. இப்போ கொங்கண சித்தர் தவம் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்வமும் புகழும் என்ன தவம் பண்ணார். ஆனால் அவர் ஜீவ சமாதி வந்து திருப்பதியில் போய் ஜீவ சமாதி ஆயிட்டார். அப்போ அந்த செல்வமும் புகழும் உள்ள சாமி இப்போ எதுங்க?
திருப்பதி தான்.
அப்போ இவரோட சக்தி அங்கே இருக்கிறனால அவர் வேண்ட சங்கல்பத்துக்கு உண்டான கோவில் அங்கே வந்துருச்சு. அப்போ யார் ப்ரேயர் வைக்கிறாங்களோ அவங்களுடைய ஆன்மா தான் அங்கே இருக்குங்க. அதுபோல் இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஸ்வாமித்திரர் இழந்த சத்தையெல்லாம் மீட்டு தரேன்னு சொல்லி அவர் சங்கல்பம் எடுத்திருக்காருங்க.
அருமை ஐயா.
அந்த உலகத்தில் விஸ் அதாவது விஸ்வாமித்திரர் வந்து யாரெல்லாம் நீங்கள் இழந்து எல்லாத்தையும் இழந்துட்டு வர்றீங்களோ அவங்கெல்லாம் என்னோட மண்ணுக்கு வாங்க, இழந்ததை நான் அப்படியே திருப்பி கொடுக்குறேன்னு தான் அந்த சங்கல்பம் பண்ணி அந்த கோவில் வந்து இப்போ நான் சொன்ன இடத்துலங்க திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்தில் தான் அங்கே இருக்குதுங்க. எல்லா கோயிலும் நாலாயிரம் வருஷங்க. இந்த கோவில் நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வருஷங்க.
அப்பா.
அப்படின்னா ராமாயணம் பிறந்த காலம்ங்க.
ஆ.
இந்த கிரேத யுகம், திரேத யுகம், கலியுகம் எல்லாம் கடந்து லட்சக்கணக்காக அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து விஸ்வாமித்திரர் வந்து விஸ்வரூபம் எடுத்து விஜயம், விஜயம் அப்படின்னா விஜயம்னா விஜயம்னா என்னென்னா அவருடைய மண்ணை மிதிச்சா ஜெயம், அதனால் விஜயம்னு அந்த ஊர் பேர் விஜயாவதி. விஸ்வாமித்திரங்கிற ஒரு விஸ்வரூபம் எடுத்து உலக மக்கள் நலனுக்காக இழந்த சத்தை மீட்டெடுத்து தரேன்னு சொல்லி அவர் நாலு லட்சம் வருஷம் அந்த இடத்த நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வருஷம் அங்கே இருந்து அந்த இடத்துல வந்து இன்னும் போய் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இயர் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த கலியுகத்தில் இந்த கோவில் எப்போ தோன்றுது, எப்போ உருவாச்சுன்னு. அங்கே ஓமகுண்ட விநாயகர்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த கோவில் ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் தான் அந்த விஸ்வாமித்திரர் வந்து இழந்த சக்தியெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக யாகம் நடத்தினார். அதனால ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இழப்பே வராதுங்க.
அருமை ஐயா. அதாவது குறிப்பிட்ட நாள் போகணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா?
இப்போ நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது பௌர்ணமி என்னைக்குங்க சித்தர்கள் எல்லாம் வருவாங்க.
ஆ.
அன்னைக்கு அந்த கடலோர பகுதியில் தான் அங்கே இருக்குதுங்க. அந்த கோவிலுடைய எளிமையாக இருக்குங்க, ஆடம்பரமாக எதுவும் இருக்காது. அங்கே ஒரு தீப்பெட்டிங்க கூட நம்ம வாங்க முடியாதுங்க.
ஓ.
ஏன்னா ஊருக்குள்ளே தான் வரணும். ஒரு காடு, முள்ளுக்காடு. இப்போ அந்த கோவில் வந்து கொஞ்சம் பிரபலமாக கொஞ்சம் போயிட்டுருக்குதுங்க. எளிய முறையில் எந்த ஒரு இதுவும் இருக்காது. அந்த கோவிலுக்குள்ளே ஒரு ஒரு இவ்வளவு சைஸில் ஒரு ஜானில் ஆதிகால விஸ்வாமித்தர் இருக்கார் உள்ளுக்குள்ளே.
ஓ.
அப்போ அந்த காலத்தில் ஒளி ஏது சுத்தியில் ஏதுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. இதான் பிரபஞ்ச ரகசியம். அந்த ஒரு ஒரு அடி விஸ்வாமித்தருக்கு ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ளே இருக்கார். அதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஸ்வாமித்திரர். காலப்போக்கில் விஸ்வாமித்திரர் வந்து மறுபடியும் பெருசாக ஒன்று செஞ்சு இந்த உலகத்துக்காக பெரிய பூஜை நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த ஆதிகால விஸ்வாமித்திரர் வந்து ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ளே இருக்காங்க. அதுக்கு நேர் ஒரு ஜானில் அவர் உருவாக்கின ஸ்ரீ சக்கரம் அதுக்குள்ளே இருக்குதுங்க. அதை ஒரு தடவை கை வச்சா பன்னெண்டு வருஷம் பவருங்க. ஒரே ஒரு முறை கை வச்சாங்கன்னா பன்னெண்டு வருஷம் பவருங்க. நம்ம கர்மமையல் நம்ம கர்மாவையெல்லாம் அது இழுத்துரும். எதுக்காக அவர் அந்த ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி வச்சுட்டு போனார்னா, பிரபஞ்சத்தில் இருந்து எல்லா சக்தியும் அவருக்கு வந்து ஜீவ சமாதி எங்கேன்னு தெரியல. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவருடைய ஆன்மாவை எல்லாமே அந்த சக்கரத்தில் இறக்கி வச்சுட்டு போயிட்டார். இங்கே அதுதான் இப்போ இந்த ரொம்ப ஃபேமஸுங்க அந்த ஸ்ரீ சக்கரம். அது அவ்வளோ சீக்கிரம் யாரும் உள்ளுக்குள்ளே போய் தொட முடியாது. அதுக்குள்ளே பிராப்தமாக உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு தடவை தொட்டால் பன்னெண்டு வருஷம் பவருங்க. அந்த கையில் இருக்கக்கூடிய ரேகை அப்படியே இருக்குது. இந்த கையில் என்ன தோஷம் இருந்தாலும், நம்ம என்ன ராசி இல்லாத மனிதன் சொன்னாலும் கூட, ஒரு காலத்தில் நம்ம ராசி இல்லாதவங்களாக பிறந்துட்டோம்னு சொன்னாங்க கூட, அந்த புனிதமான இடத்துக்கு போயிட்டு வந்தால் நம்ம ஒரு கைராசியான மனுஷியாக மாறிடுவாங்க.
விதியையே மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது.
ஆமாங்க. அது வந்து அவங்க அந்த காலத்தில் அந்த அந்த ஒரு பவர் வந்து அவர் கொடுத்துருக்காரு. உலக மக்கள் நலனுக்காக இழந்த சக்தியை மீட்டெடுக்கிறதுக்காக யாரும் செய்யலைங்க. ஒரு நகை காணா போச்சுங்களா, அந்த கோயில் போயிட்டு வந்தால் அது இழந்ததை மீட்டெடுத்துடலாம். ஒரு கணவனை இழந்து போனீங்களா, பிரிஞ்சிருக்கிறாங்க, அங்கே போயிட்டு வந்தால் இழந்தது மறுபடியும் சேர்ந்துடும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வருதா, அந்த விஸ்வாமித்திரனுடைய மண்ணுக்கு போகும்போது பவர். இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடிக்கு கீழே அந்த ஊரில் கோயிலில் எங்கேயோ ஒரு பக்கம் தோன்றாங்க, இன்னும் கருப்பு கருப்பாக சாம்பல் வருதுங்களாமா. அப்போ அந்த ஊரில் எத்தச்சோடு யாகம் பண்ணியிருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியலை.
இந்த கோவிலை பற்றி இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இதை உலக மக்களுக்காக இதை சொன்னதுனால இன்றைக்கி ரெண்டாயிரம் பேர் பௌர்ணமி அன்னைக்கு அன்னதானம் சாப்பிட்றதுக்கு அங்கே ரெடியாக இருக்காங்க. அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. இங்கேருந்து நீங்கள் போகிறவங்க எல்லாருமே வெறுங்கையில் போகிறதுக்கு பதிலாக அது முள்ளுக்காடாக இருக்கிறனால, கடலோர பகுதியாக இருக்கிறனால அங்கே நம்ம போய் வாங்கிட்டு போகிற தேங்காய் பழம் பூ மாலை வச்சு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. அங்கே ஏதாவது நம்ம வயிற்றுக்கு ஏதாவது சாப்பாட்டுக்கு ஏதாவது அன்னதானம் செய்யணும்னா கொஞ்சம் அரிசி பருப்பு காய்கறி வாங்கி கொண்டு போய் வெறுங்கையில் போகாமல் விஸ்வாமித்திரருக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் அந்த கோவிலுக்கு பசியோடு வர்றவங்களுக்கு சமைச்சு சாப்பாடு செஞ்சு அன்னதானம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம சொன்னதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் நிறைய மக்கள் பிரபலமாயிட்டாங்க. அந்த விஸ்வாமித்திர கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பன்னெண்டு யாகம் அதுக்குள்ளே செஞ்சுருக்கேன். பன்னெண்டு முறை நான் கை வச்சுருக்கேன்.
ஓ,
இந்த ரெண்டாயிரம் பேர் வந்து இவ்வளவு பிரபலமானது வந்து இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே நிறைய கூட்டம் வந்துருச்சுங்க. யூடியூப்பில் விஸ்வாமித்திரருக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னேனே, அதுக்கு முன்னாடி அளவான கூட்டம் வந்துட்டு இருந்ததுங்க. அப்போ எப்போவுமே மாதம் மாதம் பௌர்ணமிக்கு நான் போனேன்னா விஸ்வாமித்திரருடைய நேர் சன்னிதானத்தில் வச்சு நான் ஒரு தனியாக ஒன்று ஒரு யாகம் பண்ணி அந்த நவக்கலச தீர்த்தம் எடுத்து என் தலையில் ஊற்றுவாங்க. ஒவ்வொரு தடவையும் பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு மாதம் நான் தொடர்ந்து போயிருக்கேன். பன்னெண்டு முறை அவங்களுடைய கோவிலில் அர்ச்சகருடைய அனுமதி கேட்டு, இந்த மாதிரி நான் ஒரு ஜோசியருங்க, நாலு பேர்த்துக்கு நான் ஒரு துண்ணூறு கொடுக்கணும், நாலு பேர்த்துக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணணும், எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றதுனால கொஞ்சம் அனுமதி கொடுங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டு அந்த ஸ்ரீ சக்கரத்தை தொட்டதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து புதுயுகம் சேனலு, இந்த மாதிரி யூடியூப் சேனலு இதுகளையெல்லாம் நான் வர்றேங்க. அப்போ இந்த மாற்றம் நமக்கு இருக்குது இல்லைங்களா?
நிச்சயமா.
முதல் நம்ம எப்படி இருந்திருப்போம், இப்போ நம்ம எப்படி இருக்கிறோங்கிற வளர்ச்சி வச்சு தானே நம்ம சொல்ல முடியுங்க. அப்போ அன்னைக்கு போகும்போது புதுயுகம் சேனலில் நம்ம தினந்தோறும் வர்ற மாதிரி இல்லைங்க. பன்னெண்டு யாகம் முடித்து கை வச்சதுக்கப்புறம் புதுயுகம் சேனலில் வர்றோம். அப்போ விஸ்வாமித்திரர் என்ன விஸ்வரூப வளர்ச்சி என்ன கொடுக்குறாருன்னா, நல்ல ஒரு ஜோதிட கருத்துக்களை எல்லாம் உலக மக்களுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் உயர்ந்து போய் உட்காந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு வளர்ச்சியை நமக்கு கொடுக்குறாரு. அதை நம்ம சொன்னோம்னா நம்ம இவர் வந்து இந்த அளவுக்கு சொல்லும் போது அப்போ நம்மளும் ஒரு முறை அந்த கோயிலுக்கு போய் நம்ம சாமிக்கு தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் சாமி கும்பிட்டு வந்தால் நம்மளுக்கும் இழந்த சக்தி மீண்டு வரும்னு எல்லாரும் போவாங்க இல்லைங்களா?
நிச்சயமா ஐயா, நிச்சயமா.
இல்லைங்களா? அப்போது இவங்களுக்கு பாருங்கள், லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு அந்த கோவிலில் பூஜை புனஸ்டானங்கள் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. அப்போ மாந்தி தோஷம் இருக்கிறவங்க அந்த கோவிலுக்கு எதுக்காக போகணும் அப்படின்னா, இந்த மாந்தி கோயிலை வந்து விஸ்வாமித்திரருக்கு நம்ம வந்து முதல் முறையாக இந்த ஆதிகால பரிகார புத்தகத்திலே எழுதியிருக்கிறேங்க. இந்த புத்தகம் எழுதி ரொம்ப நாள் ஆகுது, அதுலேயே விஸ்வாமித்திர கொடுத்துருக்கேன். எப்படி கொடுத்துருக்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்திக்கு ஒருத்தர் கேட்டார், மாந்திக்கும் விஸ்வாமித்திரருக்கும் உங்களுக்கு என்ன தொடர்புன்னு கேட்டார். அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ராமர் வந்து எல்லாம் வாழ்ந்து ராமரவே வந்து புத்திரயாகம் செய்து விஸ்வாமித்திரருடைய ஆசீர்வாதத்தில் தான் ராமர் பிறந்தார், வளர்ந்தார், நாட்டை ஆண்டார்.
அவருக்கு பல சோதனைகள் நிறையா இருந்தது. அவர் வந்து இந்த கோச்சாரத்தில் குருகள் வர்ற மாதிரி ஜென்ம ராமர் வனத்திலே சீதை சிறை வைத்ததும், தீதில்லாதொரு மூன்றிலே துரியோதனன் படைமாண்டதும், இன்மை எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும், ஈசனார் ரூபத்திலே தலையோட்டில் பிச்சை எடுத்ததும், தர்மபுத்திர நாளிலே வனவேசப்படி போனதும், சத்தியமா முனியாற்றிலே யானை காலி தலை வீழ்ந்ததும், உண்மை உற்றிட ராவணன் முடி பன்னிரெண்டில் விழுந்ததும்.
பா, அருமை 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 அப்பா.
ஆமாம் ஆமாம். அப்போது ராவன் ராமர் வந்து சீதாதேவியை கடத்திட்டு போனதுனால, ராவணன் வந்து கடத்திட்டு போனதுனால ராமர் பல நாள் பழி வச்சு ஒரு நாள் போய் ராவணனை கொல்றார். அதை கொன்ன உடனே அந்த ஆத்மா தோஷம், ஒரு ராவணேஸ்வரனுங்கிறவர் ஈஸ்வர பட்டம் படித்தவர். அது உலகத்துக்கே பெரிய ஒம்பது நவகிரகத்தையும் கட்டி ஆளக்கூடிய சக்தி ராவணனுக்கு இருந்திருக்குதுங்க. அந்த ராவணனுடைய சக்தி, அந்த ஆத்மா தோஷம் இவர் கொன்னதுனால அந்த பிரேத தோஷம் ராமருக்கே வந்துருச்சு.
பிரம்மஹத்தி தோஷம்.
பிரம்மகத்தி தோஷம் ப்ளஸ் பிரேத தோஷம். பிரம்மகத்தி என்பது என்ன? பிரம்மைனா மனநிலை சரியில்லாமல் சுயபுத்தி இழந்து என் மனைவியை நீங்கள் எப்படி கொண்டுட்டு போய் இப்படி கடத்தி வைக்கலான்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு கோபம், இன்னொரு பக்கம் என்னுடைய மனைவியை கொண்டு கொண்டுட்டு போனதுனால நான் அழிச்சே தீர்வுன்னு அவரோட வேகம். இந்த ரெண்டும் சேர்ந்து ரெண்டு தோஷம் ஒன்றா பிடிச்சது. பிரம்மை இழந்ததுனால பிரம்மகத்தி தோஷமும், அந்த ஆத்மா இறந்ததுனால பிரேத தோஷம் ரெண்டும் இருந்ததுனால லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க பிரேத தோஷம் இருக்குது. அதனால ராமரே போய் விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்லி, என்னுடைய சுயபுத்தியெல்லாம் நான் இழந்துட்டேன், இனிமேல் எனக்கு இழந்த சக்தியெல்லாம் வரணுன்னா நான் உங்களை தவிர நான் எங்கே போகிறதுன்னு கேட்டங்காட்டி அந்த கோவிலில் நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து விஸ்வாமித்திரர் ராமர் தலையில் ஊற்றுனோடனே ராமருக்கே பிரேத தோஷம் நிவர்த்தியாச்சு. அதனால லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க விஸ்வாமித்திரர் கோயிலில் ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஜாதகத்தில் மாந்தி பிரேத தோஷம் நிவர்த்தியாகும்.
அருமை ஐயா. விஸ்வாமித்ரர் எப்படி அன்னைக்கு வந்து குல குருவாக நின்று தசரதர் குலத்தையே காத்தாரோ, அதே மாதிரி அகிலத்தின் குருவாக நின்று நீங்க எங்களுக்காகவே எங்க வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க.
ஆமாங்க.
அதாவது வாழ்க்கையில ஏமாற்றத்தை மாற்றமாக மாற்றி அந்த மாற்றத்தையும் ஏற்றமாக எடுத்து சென்ற பெருமை உங்களையே சேரும் அப்படின்னு சொல்லணும் ஐயா.
ம் சரி,
கோடான கூடிய அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த நன்றிகள்.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.
என்னங்க இவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம ஐயா நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? லக்னத்துல மாந்தை இருக்குன்னு எல்லாருமே நம்மள மிரட்டிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்காக நீங்க இங்க அங்க எங்கேயோ ஓட வேணாங்க. ரொம்ப சிம்பிளா இந்த கோவிலுக்கு போங்க, அன்னதானத்திற்கு உணவு வகைகள் வாங்கி கொடுங்க, அதுவே உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும் அப்படின்னு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்பவே வலுவான ஒரு விளக்கம் நமக்காகவே கொடுத்தாரு. இதே மாதிரி இன்னும் அடுத்த எபிசோட்ல சுவாரஸ்யமான விளக்கங்கள் நிறைய ஐயா நமக்காகவே கொடுக்க போறாரு. அதனால எங்கேயும் போயிடாதீங்க. மறக்காம நம்ம valluvar vakku யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை எல்லா மக்களும் கேட்டு எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு முறை விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு இரவு கொஞ்ச நேரம் அந்த கோவிலில் இருந்து விஸ்வாமித்திரருக்கு இருபத்தி ஏழு விதமான அபிஷேகம் பண்ணுறாங்க. அதையெல்லாம் பார்த்து அந்த விஸ்வாமித்திரர் மேலே அபிஷேக திருநூறை கொட்டி பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் அந்த திருநூறை கொடுக்குறாங்க. அதை நீங்கள் கையில் வச்சிருந்தாலே ஒரு கோடி பாவ நிவர்த்தியாகும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்த அடியன் சுப மாரிமுத்து ஆத்துமாத்துமாக இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லா மக்களும் பலனடையணும் என்று சொல்லி வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் தோன்றிய பொக்கிஷம், ஆதிகால பரிகாரச் செம்மல், பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷ பெட்டகம்தான் இந்த ஆதிகால பரிகாரங்கள் பாகம் ஒன்று. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில பிரச்சனை தீருவதற்காக அங்க இங்கன்னு எல்லா இடத்துக்கும் ஓடுறோங்க. ஆனா எங்கேயுமே போக வேண்டாம். நம் இல்லத்தில் இருந்தபடியே இந்த ஒரு பொக்கிஷ பெட்டகத்தை நாம் அருகே எடுத்து வைத்துக் கொண்டு இதனை நன்கு கவனித்து பார்த்தாலே போதும், நிச்சயம் நம் வாழ்வின் துன்பங்கள் அனைத்தும் காணாமலே போகும். அந்த அளவிற்கு ஆதிகால பரிகார முறைகள் குறித்த அற்புதமான படைப்புகளை இந்த பொக்கிஷ பெட்டகத்தில் உள்ளடக்கி நம்ம ஐயா டாக்டர் subam marimuthu அவர்கள் நமக்காகவே கொடுத்திருக்காரு. இது ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருக்க வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு பொக்கிஷம். ஆக இந்த புத்தக பொக்கிஷம் உங்களுக்கும் வேணும்னா நீங்க உங்க டிவி ஸ்கிரீன்ல கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு இப்பவே கால் பண்ணுங்க. உங்களை தேடி இந்த பொக்கிஷம் உங்கள் இல்லத்திற்கே வரும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு valluvar vakku யூடியூப் சேனலை உலகம் பூரா நிறைய பேர் மக்கள் பார்க்குறாங்க. valluvar vakku யூடியூப் சேனலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு பரிகாரங்கள், ஆதிகால பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். எல்லா மக்களுக்கும் பயனுள்ள தகவலாக இருக்குது. உங்களுக்கும் ஏதாவது முக்கியமானது தேவைப்பட்டால் valluvar vakku யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஒரு பரிகார கோவில் கிடைக்கும். தினமும் உங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கேன். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயங்கள் எல்லாம் எழுதி கொண்டு வந்துட்டுருக்கேன். இது எல்லாமே ஆதிகால பரிகாரம் valluvar vakku யூடியூப் சேனலில் போய் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை மக்களுக்கு பரிமாற்றம் செய்யுங்க. நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.